ஐடியா உள்ள நடிகர்கள் வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. சரி, இவங்களை தொட்டோம்னா வந்து நமக்கு வந்து அவர் ஐடியாவை அவர் எஸ்கேப் ஆயிட்டார், புரிஞ்சுக்கிட்டார் மக்களை.
இப்போ ரஜினிகாந்த் சார் வந்தாங்க, ஒரு இடத்துல வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டார்.
கமலஹாசன் அவர்கள் கூட சொன்னார் இல்லையா, கூட்டம் பார்க்க வரவங்க வேற, ஓட்டா மாற்றுறது வேற அப்படின்னு சொன்னாங்க. சரத்குமார் சார் கூட அதை சொல்லியிருந்தார். ஸோ அவங்கெல்லாம் வந்து ரஜினி சார் அவர்கள் வந்து சும்மா கேட்டதை வச்சே அவர் விலகிக்கிட்டார். கமல் சார் வந்து நான் பட்டு தான் திருந்துவேனாரு, திருந்திட்டார். அது மாதிரி வந்து விஜய் அவர்களும் நிறைய இந்த தேர்தல் அவருக்கு நிறைய கற்பிதங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அவர் எடுத்திருக்க முயற்சி நல்ல முயற்சி தான், அதிலெல்லாம் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. மக்களுக்காக நல்லது செய்யணும்னு அவர் தன்னுடைய கேரியரை விட்டே அவர் வாரார். ஸோ அந்த எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல எண்ணம் தான். ஏன்னா அரசியல்வாதி அப்படின்னாவே மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோடு தான் அவங்க அரசியலுக்கே வருவாங்க. நமக்கு இவ்வளோ தூரம் ஆதரவு கொடுத்த மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் வராங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவங்கள நல்லா செஞ்சுருவாங்க, அதில் கைதேர்ந்தவங்க தான். ஸோ அதை இப்போ வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் உணர்வார்.